ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஏழாவது வார வெற்றிலை தீபம். இந்த வந்து இதை ஒரு வீடியோவை எடுத்து விலாகில் போடலாம், இன்றைக்கி வந்து நாள் எப்படி போகுது அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் முதலே காலையிலேயே எழுந்திரிச்சிட்டு குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் முருங்கை கத்திரிக்காய் சாம்பாரை வச்சுட்டு சாதம் ஒரு பக்கம் வடித்து எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்துட்டு சாம்பாருக்கு தாளிச்சிட்ருக்கேன். அடுத்தது வந்துட்டு கீரை பொரியலுக்கு இங்கே வந்து ஒரு பக்கம் அதுக்குமே தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கீரைக்கு தாளிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கடுகு, சீரகம், அப்புறம் வந்துட்டு பூண்டு, வரமிளகாய், தேவையான அளவு வெங்காயம் போட்டு கீரையும் போட்டு அரைக்கீரை பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு அரைக்கீரையை தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்து ஒரு பக்கம் வந்து கீரையை ரெடி பண்ணிட்டேன் கீரை பொரியலுக்கு. அடுத்தது வந்துட்டு கருணக்கிழங்கு செய்யலான்ட்டு வந்துட்டு கருணக்கிழங்கையுமே ஸ்லைஸாக கட் பண்ணி குக்கரில் ஒரு விசில் வச்சு அதையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை சாமான் துலக்கலான்னு போயிருந்தேன். நான் வந்துட்டு முந்தின நாளே துலக்கி வைக்க மாட்டேன். அன்றைக்கி வந்து அந்த அன்றைக்கி நம்ம சாமி கும்பிட்றோன்னா அன்றைக்கி மட்டுமே துலக்கி எடுத்து கும்பிட்டா தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதுக்காக தான் அன்றைக்கி துலக்க வந்துட்டு சரி பூஜை சாமான் துலக்கலான்ட்டு என்கிட்ட வந்து ரெண்டு விதமான விளக்கு இருக்குது. ஒன்று வந்துட்டு பிள்ளையார் விளக்கு, ஒன்று வந்துட்டு காமாட்சி அம்மா விளக்கு. இதை எல்லாத்தையுமே துலக்கி எடுத்துகிட்டு அப்புறம் சைடில் வைக்கிற ரெண்டு விளக்கு, அப்புறம் வந்துட்டு அவருக்கு வந்து தீர்த்தம் வைக்கக்கூடிய அந்த பாத்திரம் எல்லாத்தையும், பஞ்ச பாத்திரம், இதை எல்லாத்தையுமே துலக்கி எடுத்துகிட்டு ஒரு பக்கமாக சரி ஓகே ரெடி பண்ணலாம், குங்கும மஞ்சள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குங்கும மஞ்சள் வைக்க மாட்டேன். முதல்ல நான் வந்துட்டு சந்தனமும் குங்குமமும் வைக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி சந்தனம், பன்னீர், அப்புறம் வந்துட்டு ஜவ்வாது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு நம்ம சாமிக்கு வைக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்துட்டு நம்ம பூஜை அறையே அவ்வளோ வாசனையாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு இனிமேல் குங்கும மஞ்சள் வைக்கும்போது கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்து தப்பாக சொல்லிட்டேன், சந்தனமும் குங்குமமும் வைப்பேன் நான். அதுக்கு தான் சந்தனத்தில் வந்து கொஞ்சமாக பன்னீர், அதுக்கப்புறமா வந்துட்டு ஜவ்வாது இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு நம்ம பூஜை சாமானுக்கு இது வச்சோன்னா, பொட்டு வச்சோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா பொட்டு வைக்கலான்னு ஆரம்பிச்சிருக்கேன். இது ஏழாவது வாரம் இல்லையா, இது வந்துட்டு சரி ஓகே இந்த தடவை வந்துட்டு பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த தடவை வந்து பழம் வெறும் வெத்தலை பாக்கு மட்டும்தான். போன தடவை வந்து திராட்சை இது வாங்கி வச்சுருந்தேன், இந்த தடவை கிடைக்கல. சரி ஓகே அவசரத்துக்கு வெறும் வெத்தலை பாக்கு மட்டும் வச்சுட்டேன். இப்போது இதில் ஒவ்வொரு பாத்திரமாக வந்துட்டு குங்கும மஞ்சள் வச்சிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொன்றா வந்து பொட்டு வச்சு குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே போயிட்டு வாசலுக்கும் எல்லாம் தொடச்சி எடுத்துட்டேன். வெறும் வாசலுக்கு மட்டும் இனி வந்து குங்கும மஞ்சள் வைக்கணும். சாரி, தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். சந்தனமும் குங்குமமும் வைக்கணும் இன்றைக்கி, அதுதான் எடுத்திருக்கேன். விளக்குக்கெலாம் போட்டு எல்லாத்தையுமே வச்சுட்டு எண்ணெய் வந்துட்டு இன்னைக்கு போன தடவை வந்து நெய் ஊற்றிருந்தேன், இந்த தடவை நல்லெண்ணெய் தான் ஊற்றிருந்தேன். எல்லாத்துக்கும் விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு திரியெல்லாம் போட்டுட்டு நான் வந்து மொத்தம் 4 விளக்கு ஏற்றுவேன், 4 5 விளக்கு ஏற்றுவேன். ஒன்று வந்துட்டு வெற்றிலை தீபத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற 4 விளக்கு இருக்கும். காமாட்சி அம்மா விளக்கு, பிள்ளையார் விளக்கு, அப்புறம் சைடில் 2 விளக்கு இருக்கும். அந்த 2 விளக்குமே ஏற்றுவேன். இப்போ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வாசலுக்கு வந்து குங்கும மஞ்சள் வைக்கலான்னு வந்திருக்கிறேன். நிலை வாசலை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வாசலோட வாசப்படியில் வந்துட்டு சந்தனமும் குங்குமமும் வச்சு ஒற்றைப்படியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே கோலம் போட்டுட்டு உள்ளே முருகருக்கு அபிஷேகம் பண்ணலான்னு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் நடுவுலேயே வந்துட்டு வீடை நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என் பொண்ணு, சின்ன பொண்ணு இருக்கா இல்லையா, அவளுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறமா துணியும் துவைச்சி காய போட்டாச்சு. நடுவில் இந்த விஷயம் நடந்து அதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டினது வந்து அதுக்கப்புறமா பண்ணது. இதெல்லாம் வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு போய் இங்கே வந்துட்டு ஒற்றைப்படையில் போட்டு வச்சுட்டு ஒரு பக்கம் போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முருகருக்குமே அபிஷேகம் பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ண போகிறேன். தண்ணி ஊற்றிட்டு பன்னீர் அபிஷேகம் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு தீப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அவருக்குமே பொட்டு, அவருக்கு வந்து ஃபுல்லாக நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி அவருக்குமே பொட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு மனையில் சாத்திட்டு அவருக்குமே பூவும் போட்டாச்சு. ஒரு பக்கம் முருகரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தொடச்சிட்டு முருகர் சிலையை தொடச்சிட்டு அவருக்குமே குங்குமம் மஞ்சள் வச்சு வந்து மனையில் உட்கார வச்சுட்டேன். பக்கத்தில் பிள்ளையார் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து விளக்குக்கெலாம் வந்துட்டு திரி போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பக்கம் வெற்றிலை தீபத்துக்கு 6 வெற்றிலை இல்லையா, 6 வெற்றிலை காம்பு எடுத்து விளக்கில் போட்டுட்டு இந்த தடவை நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் விளக்குக்கெலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு விளக்குக்குமே வந்து சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு கோலமும் போட்டுட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக வந்துட்டு தீபம் ஏற்ற வேண்டியதான். இந்த தடவை வந்துட்டு 1 to 2 நேரத்தில் வந்துட்டு விளக்கேற்றிருந்தேன். ஒரு நேரத்தில் இந்த சந்தனம் இதெல்லாம் வச்சுட்டு இந்த 2 வெற்றிலை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு எங்கள் செடியில் வந்தது. இந்த நான் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காகவே செடி வச்சுருந்தேன். இப்போ நல்லாவே வந்துருச்சு அந்த செடி. அதுலேருந்து தான் 2 வெற்றிலை இப்போ எடுத்திருக்கேன் நான் வெற்றிலை தீபத்துக்கு.
ஒரு பக்கம் வந்து வெற்றிலை பாக்கு பழம் வச்சு அவருக்கு இந்த தடவை பழம் கிடைக்கல, சரி அடுத்த தடவை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த தடவை அபிஷேகம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒரு பக்கம் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு விளக்குமே ரெடி பண்ணி வச்சாச்சு. விளக்குக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லா படத்துக்கும் பூவெல்லாம் போட்டுட்டு ஒரு பக்கம் பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் விளக்கு ஏற்றிடலாம். விளக்கேற்றிட்டு ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜைக்கு உண்டான எல்லா விஷயத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக நேரம் வந்த உடனே கரெக்டாக விளக்கேற்றிடலாம் அப்படின்ட்டு முருகருக்குமே எல்லாம் பூவெல்லாம் போட்டு விளக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஒரு பக்கம் வந்துட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பக்கத்தில் வந்துட்டு கோலமும் போட்டுட்டேன் நான். ஃபுல்லாக போட்டுட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு விளக்கேற்ற வேண்டியதுதான். ஒரு பக்கம் எல்லா விளக்கையும் ஏற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் எல்லா விளக்கையும் ஏற்றிட்டு அடுத்தபடியாக வந்துட்டு அவருக்கு வந்து ஊதுபத்தி தூபா தூபா ஆராதனை எல்லாம் காமிச்சு என்னோடய விரதத்தை முடிச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இப்படி தான் பூஜை எனக்கு போச்சு. இதை வந்துட்டு ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கற்றுன்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்குது. அடுத்தது இன்னும் புது புது வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. புது புது வீடியோவாக போடுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பக்கம் வந்து சாம்பிராணியும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி ஏற்றிட்டு அவருக்கு வந்துட்டு கற்பூரமும் ஏற்றி காமிச்சிட்டு நிலைவாசலையும் காமிச்சிட்டு இன்னையோட பூஜை இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்துட்டு பூஜையை முடிச்சுட்டு என்னோடய விரதத்தையும் முடிச்சுக்கிட்டேன். வந்து அரை நாள் போல் விரதம் இருந்தேன், காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும். அதுக்கப்புறம் பூஜையை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் வன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் கண்மணி.